கொஞ்சம் ஒரு 500 கடையை மூடுனாங்க. இப்போ கொஞ்சம் கடையை மூட போகிறாங்க. மதுரை ஹைகோர்ட்டில் கூட கேட்டிருக்காங்க, எத்தனை கடையை மூடி இருக்கீங்கன்னு லிஸ்ட் அவுட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. ஸோ அதனால் அதுதான் தெரியுமே தவிர அந்த கொக்கைன்னு அது இது மாத்திரை அதனால் இதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஐயா வந்து பச்சை புள்ள, அதனால தெரியாது ஐயாக்கு.
இதெல்லாம் வந்து அவர் அண்ணன் யார் கேட்டிருக்கா, seeman தானே கேட்டிருக்கா, அவருடைய உடன்பிறப்பு தான் அவர். நீ அவர்கிட்ட கேளு.
இவர் ஒன்றும் தெரியாது பச்சை புள்ளைன்னு ஐயா கை கழுவுறாரு, விரல வச்சாலும் கடிக்க தெரியாதுன்னு.
நாங்கள் அதைத்தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அங்க இரும்பு கரம், அந்த இரும்பு கரம் திராவிட இரும்பு கரம் வேலை செய்ய மாட்டேங்குது.
இங்கே பாருமா, நாங்கள் இப்போ யார் வியாபாரியோ அவனைத்தான் தேடிக்கிட்டு இருக்கோம். இப்போ இவர் சொன்னது வந்து இவர் வந்து அவர் கொடுத்ததா சொல்லியிருக்காரு.
எங்கேயும் தேடாதீங்க, உங்க கட்சிக்குள்ளதான் இருப்பாங்க.
கண்டுபிடிச்சு என்ன செய்ய இயலும்?
கண்டுபிடிச்சிட்டு அவங்கள விட்டுருவாங்க காசு
வழக்கு தான்.
இல்லையா, கமலோட படத்துல ஒரு நாள்
வாங்கிட்டு.
மரியாதையா பேசுங்க, மரியாதை இல்லாம பேசுங்க.
அப்புறம் என்ன காசு வாங்கிட்டு விட்டுருவாங்க.
காசு வாங்கிட்டு யார் விடுறா? எந்த அரசுங்க விடுது? என்ன நாங்க தான் அவன் ஒரு நடிகரே, அவன் உச்சபட்ச நடிகரா அவனையே பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள வண்டி ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்கோம். காசை வாங்கிட்டு விட்றோம் கத்திட்டான்னு.
ஒருவேளை உங்களுக்கு பிடிக்காத நடிகரா இருக்கும் போல.
எங்களுக்கு தெரியாதுங்க. எங்களுக்கு கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும். மேல் மட்டத்தில் இருக்கிறதுங்க, மேல் மட்டத்தில் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது.
ஒண்ணுமே தெரியாது, பச்சை புள்ள மாதிரி இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு கேக்குறாரு ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இந்த பூனை தான் பாலை குடிக்கும். மாடு வாங்கியாச்சான்னு கேளுமா.
அவன் ஒரு மாட்டு பண்ணை முன்னாடி நின்னுதான் போட்டோ எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தாரு.
மாடு வாங்கிட்டு தான் போறான்னுமா, மக்கள் கொண்டு வர மாட்டாங்களா?
சொல்லுங்க, இது சாத்தியமா? எவ்வளவு தூரம் இது?
நான் வந்து மாடை எண்ணுவேன். மாப்பிள்ளைகிட்ட சொல்லுங்க, உங்க மாமா வந்து மாடை எண்ண போறாராம்.
ஏன் என்ன என்ன 10 மாடு இருந்தானா 10,000 மாடு இருந்தானா?
3000 மாடு சொல்லியிருக்காருல, 3000 மாடை கொண்டு வந்து நிப்பாட்ட சொல்லுங்க. 3000 மாடு நிக்கிறதுக்கு இங்க ஏதாவது திடல் இருக்கான்னு பார்ப்போம். போராட்டம் பண்ண.
குக்கு செய்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு ஐயா அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் வெற்றி தமிழன் அவர்கள். இருவருக்கும் வணக்கம் ஐயா. ரீசெண்டா seeman அவர்களிடம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து இப்போ கொக்கைன் கேஸ்ல அரெஸ்ட் ஆயிருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டபோது, தமிழக அதிகாரிகள் அரசுக்கு தெரியாம எதுவும் நடக்க வாய்ப்பில்லை, அரசாங்கம் தான் இதுக்கு ஒத்துழைக்குது, அதனாலதான் அதிமுகவினரே ரொம்ப சகஜமா அதை யூஸ் பண்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மைதானா?
எனக்கு அது சம்மந்தமாகவே தெரியாதும்மா. ஏன்னா நான் அந்த போதை வஸ்துக்கள்லாம் உபயோகப்படுத்தினதும் கிடையாது. அது சம்மந்தமாகவும் எனக்கு எலாபரேட்டாக எதுவும் தெரியாது. இந்த மதுக்கடைகள் அரசாங்கம் திறந்துச்சு, ஒரு எம்ஜிஆர் காலத்தில் திறந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ ஆகி இப்போ அரசு உடைமையாக்கப்பட்டு இப்போ இந்த அரசும் அதை நடத்திக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் ஒரு 500 கடையை மூடுனாங்க. இப்போ கொஞ்சம் கடையை மூட போகிறாங்க. மதுரை ஹைகோர்ட்டில் கூட கேட்டிருக்காங்க, எத்தனை கடையை மூடி இருக்கீங்கன்னு லிஸ்ட் அவுட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. ஸோ அதனால் அதுதான் தெரியுமே தவிர அந்த கொக்கைன்னு அது இது மாத்திரை
ஐயா வந்து பச்சை புள்ள, அதனால ஐயாக்கு.
இதெல்லாம் எனக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து அவர் அண்ணன் யார் கேட்டிருக்கா? seeman தானே கேட்டிருக்கா.
seeman.
அவருடைய உடன்பிறப்பு தான் அவரு. நீ அவர்கிட்ட கேளு.
இவர் ஒன்றும் தெரியாத பச்சை புள்ளுன்னு ஐயா கை கழுவுறாரு, விரல வச்சாலும் கடிக்க தெரியாதுன்னு. seeman அண்ணன் உண்மையை சொல்றாரு. சினிமா துறையில இவர் மட்டும் இல்லை, இவர் ஒரு அப்பாவியை பிடிச்சிருப்பீங்க, இது போல பல பேர் பயன்படுத்துறாங்க அப்படின்ற உண்மையை சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது, எல்லா போதைப் பொருளும் இல்லாமல் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நம்ம ஊருக்குள்ளே வருது அப்படின்னா அது அரசாங்கத்துக்கு ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சிருக்கும். கடைசியில் இருக்க விஏஓவோ இல்லை ஒரு ஏடி இன்ஸ்பெக்டரோ, அது கடல் வழியாக வருதோ வான் வழியாக வருதோ, எந்த வழியாக வந்தாலும் போதைன்றது அரசுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது.
இல்ல, ஒரு காமன் பீப்புள் யூஸ் பண்ணி தெரியாதுன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, அதிமுக நிர்வாகி யூஸ் பண்ணி ஐயா தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை, அது இல்லை நடிகர்
ஏம்மா அதெல்லாம் வந்து தெரியாதுடா, இப்போ தானே வருது. ஏற்கனவே 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி அதிமுக ஐடி விங்கில் இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து தான் இவனுக்கு சப்ளை பண்ணான்னு சொல்லி அவனை கட்சியை விட்டு நீக்குனாங்க.
ஐயா அந்த மார்க்கெட்டில் இன்னும் இன்வால்வ் ஆகலை போல.
அவன் தான் திரைப்படம் எடுத்திருக்கான். அந்த திரைப்படத்துக்கு இவனுக்கு ஏதோ 10 லட்ச ரூபா பாக்கியான். 10 லட்ச ரூபா கடனை கேட்கும் போதெல்லாம் ஒவ்வொரு கிராம் ஒரு கிராம் இதை கொடுத்து அவனை வந்து மதிமயங்கி ஒரு 3 முறை அந்த மாதிரி கொடுத்து அதுக்கு அடிக்ட் ஆயிட்டான்னு சொல்லி அந்த பையன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு தான். ரெண்டாவது, இப்போ கூட பைல்வான் கூட என்ன சொல்கிறாருன்னா, இது ஏற்கனவே இவர் நம்ம எடப்பாடியுடைய பையனுக்கும் இதில் தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு அந்த சண்முகமாக ஒரு நடிகர் ஒருத்தர் கிருஷ்ணசாமியை அவரை இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க.
கிருஷ்ணசாமி தெலுங்கு பட நடிகர்.
இல்லை, இன்னொன்று சவுக்கு சங்கர் ஐயா சொன்னது வந்து மு க அழகிரி ஐயாவோட பையன் ஒருத்தர் ரொம்ப பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலேருந்து அவரை தான் போய் முதலமைச்சர் பார்க்க போனார் 2 தடவை அப்படின்னு. அந்த மாதிரி போதை வந்து எல்லாரையும் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு.
அதான் இப்போ அதை வந்து இப்போ ஏம்மா இந்த போதை உட்கொண்டது இது வந்து எல்லா வழிகள்லையும் எல்லா மட்டங்கள்லையும் நடக்குது.
போதை அதை கட்டுப்படுத்தலை இவங்க அரசாங்கம்.
அதிகமாக வந்து அது அதிகமாக பணப்புழக்கம் எங்கே இருக்குன்னா திரைத்துறையில் தான் இருக்குது. அது திரைத்துறையில் கூட நேற்றுக்கு கூட ஒருத்தர் யாரோ என்ன சொன்னாங்க, இவர் நம்ம கமலுடைய ஒரு படத்தில் வந்து எல்லாத்துக்குமே தட்டில் வந்து ஏதோ இதுகள்லாம் வச்சு அதெல்லாம் பார்ட்டி பண்ணாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆமா, கொடுத்து பார்ட்டி பண்ணதா சொல்லியிருக்காங்க.
இதில் வந்து அந்த பொண்ணு
இல்ல, தமிழக அரசால நடவடிக்கை எதுவும் எடுக்க முடியலையா அவங்க மேல?
ஏம்மா நான் தமிழக அரசால் நடவடிக்கை எடுத்தது தானே இது. நாங்கள் இது என்ன அதிமுகவை காட்டி கொடுத்துச்சு?
ஆமா,
இப்போ ஸ்ரீகாந்தை பிடிச்சது நாங்கள் தானே பிடிச்சோம்.
ஒரு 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 புள்ள பூச்சை பிடிச்சாச்சு, எத்தனை பேர் இருக்காங்க.
ஏம்மா இப்போ இதெல்லாம் வந்துமா இது இங்கே பாரு,
கன்சியூமரை பிடிக்கிறத காட்டிலும் நுகர்வோரை பிடிக்கிறத காட்டிலும் வியாபாரம் அது எங்கெங்க வருது,
அதான்
வியாபாரியே
எந்தெந்த ஹோட்டலில், 5 ஸ்டார் ஹோட்டலில், அதை தடை பண்ணணும்.
அதுக்கு தான் இப்போ நாங்கள் அதைத்தான் பார்க்குறோம். நாங்கள் அதைத்தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அங்கே இரும்புக்காரங்க, அந்த இரும்புக்காரம் திராவிட இரும்புக்காரம் வேலை செய்ய மாட்டேங்குது அப்பப்போ.
இங்கே பாரும்மா, நாங்கள் இப்போ யார் வியாபாரியோ அவனைத்தான் தேடிக்கிட்டு இருக்கோம். இப்போ இவர் சொன்னது வந்து இவர் வந்து அவர் கொடுத்ததா சொல்லியிருக்காரு.
எங்கேயும் தேடாதீங்க, உங்க கட்சிக்குள்ளதான் இருப்பாங்க.
இப்போ அவர் தலைமறைவாயிட்டார். இப்போ அவர் கொடுத்தவரை அவரை தேடிட்டு இருக்காங்க, அந்த ப்ரொடியூசரை, அதிமுககாரரு. இப்போ அவர் சிக்கினார்னா அவர் யார்கிட்ட வாங்கினார்னு தெரியும். இது ஒரு செயின் போல தான் போயிட்டுருக்கோம். எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சி என்ன செய்ய இயலும்?
கண்டுபிடிச்சிட்டு அவங்கள விட்டுருவோம் காசை வாங்கிட்டு.
இல்லையா, கமலோட படத்துல ஒரு நாள்
மரியாதையா பேசுங்க, மரியாதை இல்லாம பேசுங்க.
அப்புறம் என்ன காசு வாங்கிட்டு விட்டுருவாங்க.
காசு வாங்கிட்டு யார் விடுறா? எந்த அரசுங்க விடுது?
ம்.
என்ன நாங்க தான் அவன் ஒரு நடிகரே, அவன் உச்சபட்ச நடிகரா அவனையே பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள ஒண்டி ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்கோம். காசை வாங்கிட்டு விட்டுறோம், கத்தி காமிச்சு.
ஒருவேளை இவங்களுக்கு பிடிக்காத நடிகரா இருக்கும் போல. இதே வேற நடிகரா இருந்தா மறைச்சிருப்பாங்க.
ஆமா, பிடிக்காத சும்மா அந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. தவறான செய்திகளை பரப்புரை பண்ணாதீங்க. நாட்டு மக்கள் உங்களை வெறுத்துருவாங்க.
ஐயோ ஐயா, இவ்வளவு போதை பொருள்ல இவ்வளவு புழக்கத்துல கஞ்சா, அந்த மாத்திரை இந்த மாத்திரை, எந்த நாட்டுல இல்லைன்னா கட்டுப்பாடு இல்லையா?
ஏற்கனவே இப்ப தவெக கட்சி ஆரம்பிச்ச பின்னாடி எந்த நாட்டுல இல்லைங்க, எந்த நாட்டிலயாவது இல்லைன்னு சொல்ல இயலுமா?
ஒரு பயம் இருக்காதுல்ல?
இந்த அதெல்லாம் தெரியாது. எந்த எந்த அதெல்லாம் எந்த நாட்டிலையும் இல்லை.
அரசுக்கு பயம் இருக்கும், காவல்துறைக்கு பயம் இருக்கும், உங்களுக்கு கண்டு பயம் இல்லை.
எந்த நாட்டு எங்க Tamilnadu சம்வாட் பெட்டர்.
சிரிப்பு போலீஸா இருக்கிறாங்க, சிரிப்பு அரசாங்கம், திராவிட மாடலா இருக்கு.
உலகத்திலேயே இந்தியா தான் பரவாயில்ல. சும்மா இருங்க.
ம்
உலகத்திலேயே இந்தியாவில Tamilnadu மட்டும்தாங்க பெஸ்ட்.
ம்
மற்ற மாநிலங்கள் இதை காட்டிலும் மோசமா தாங்க இருக்குது.
ம்.
வடக்கத்தியா இங்க வேலை பார்க்கறானே, அவனுக்கு எங்க இருந்தா பான் பராக் எங்க?
நீங்க திரும்ப திரும்ப வடக்கத்தியானே வடக்கத்தியானே பாக்குறீங்க.
ஏ இரியா, அவன் இங்க வேலை பார்க்கறான். அவன் வேலை பார்க்கறவன் எங்க பார்த்தாலும் அவன் பான் பராக்க போட்டு தூ தூன்னு துப்பிட்டு வீடுகள்ல வேலை பார்த்தா அந்த முக்குல முக்குல துப்பி வச்சிருவாங்க.
ம் ம் ம்.
அவன் இதுக்காகவே இப்ப அந்த பயல்களை வேலைக்கு கூப்பிடுறது இல்ல.
சரி, அவங்களையாவது கணக்கெடுத்து வச்சிருக்கிறீங்களா?
பான்பிராக்கும் கொக்கைன்னு ஒன்னாயா?
இல்லடா, பான் பராக்கும் போதை இருக்குடா.
ம். போதை தான், போதை தான்.
போதைதான் அது.
பான் பரா அதனாலதான் ஜெயலலிதா அதை தடை பண்ணாங்க. ஆனா இப்ப டாஸ்மாக திறந்தாங்க. எப்படி பாரு.
இவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க.
இல்ல, ஜெயலலிதாமா அவங்களால முடிஞ்சது பண்ணாங்க. இப்ப திமுகவினர் நீங்க உங்களால முடிஞ்சதை
நாங்க அதை
ம்.
பண்ணணும்ல.
இப்ப கூட ஒரு 300 கிலோ பிடிச்சோம்ல, ஒரு 300 கிலோ பிடிச்சோம். இதுல வந்து தென்காசியில ஒரு 150 கிலோ பிடிச்சோம்.
ம்.
நாங்க பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கோம். நாங்க வந்து அதை வந்து அவ்வளவு ஈஸியா
இவங்களுக்கு பிடிக்காதவங்க
இல்லையா, புடிச்சிட்டு அப்புறம்
நினைக்காது.
கொண்டு போனா பிடிச்சிருவாங்க போல.
என்ன பண்ணுவீங்க?
ஆமா, பிடிக்காதவங்க நீங்க கொண்டு போங்க, பிடிக்கிறோம். சும்மா அந்த கதையெல்லாம் விடாதீங்க அம்மா.
ம்.
seeman அவர்களை பொறுத்த மட்டிலும் அவர் திரைத்துறையில இருந்தவர், டைரக்டரா இருந்தாரு, நடிகரா இருந்தாரு.
ம். ம். ம்.
அவருக்கு இதெல்லாம் தெரியும் போல தெரியுது.
ம்.
தெரியும்னா அவர் தயவு செய்து ரகசியமா என் காதுலையாவது இல்லை என் கூட எனக்கு வாட்ஸ்அப் செய்திகளில் கூட மெசேஜ் போடட்டும், இல்லை ஃபோனில் கூட பேசட்டும், வாட்ஸ்அப்பில் பேசட்டும்.
ம்.
நான் அதை அரசாங்கத்தில் சொல்லி அவங்க எல்லாத்தையுமே பிடிக்க சொல்லுவோம். தயவு செஞ்சு அவர்கிட்ட சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
அப்படியே udhayanidhi ஐயாவும் கேட்டிருக்க, அவரும் சினிமாவில் தானே இருக்கிறாரு.
ஆமா, udhayanidhi அவர்களும் சினிமால இருந்து வந்தவர் தானே.
அவரு அதுக்கு அவரு வந்து
ப்ரொடியூசிங் கம்பெனியா வச்சிருக்கிறீங்க, நீங்க தான் முதலாளிய.
எங்களுக்கு தெரியாதுங்க. எங்களுக்கு கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும்.
ம்.
மேல் மட்டத்தில் தெரியுங்க.
ஒண்ணுமே தெரியாது, பச்சை புள்ள மாதிரி
மேல் மட்டத்தில் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது.
இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு கேக்குறாரு ஐயா.
கண்டிப்பா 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 இந்த பூனை தான் பாலை குடிக்கும்.
சரியா, கல்லிறக்கும் போராட்டத்தோட தொடர்ந்து வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி மாடை வச்சு 3000 மாடுகளை வச்சு போராட்டம் நடத்த போறதா seeman சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்க.
ம்.
இது சாத்தியமா?
மாடு வாங்கியாச்சான்னு கேளுமா.
அவன் ஒரு மாட்டு பண்ணை முன்னாடி நின்னுதான் போட்டோ எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தாரு.
ம். மாடு வாங்கிட்டு தான் போராடணுமா? மக்கள் கொண்டு வர மாட்டாங்களா?
சொல்லுங்க, இது சாத்தியமா? எவ்வளவு தூரம் இது?
நான் வந்து மாடை எண்ணுவேன்.
ம்.
மாப்பிள்ளைகிட்ட சொல்லுங்க, உங்க மாமா வந்து மாடை எண்ண போறாராம்.
ம். ஏன் என்ன என்ன 10 மாடு இருந்தானா 10,000 மாடு இருந்தானா?
3000 மாடு சொல்லியிருக்காருல்ல, 3000 மாடை கொண்டு வந்து நிப்பாட்ட சொல்லுங்க. 3000 மாடு நிக்கிறதுக்கு இங்க ஏதாவது திடல் இருக்கான்னு பார்ப்போம். போராட்டம் பண்ண
ம். இந்து முன்னணிக்கெல்லாம் இடம் கொடுப்பாங்க முருகர் மாநாட்டுக்கு. 3000 மாடு நிற்கிறதுக்கு இடம் கொடுக்கல.
அது அங்க முருகன் மாநாடு நடந்த இடத்துல நிப்பாட்டுங்க.
அங்கே போய் நிப்பாட்டுங்க.
இல்லை, இது வந்து இயற்கைக்கு தானே. கல் வந்து இந்தியா முழுக்க தடை இல்லை, இங்கே மட்டும் தடை விதிச்சு இவங்க சாராய வியாபாரத்தை பார்க்குறாங்க திமுக அதிமுக மேலே இருக்கிறவங்க. அதனால் அதை எதிர்த்து இயற்கை விவசாயம் பார்க்குறவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறது ஒரு போராட்டம். அதனை தொடர்ந்து மாடும் வந்து நம்ம எல்லா என் தமிழன் மட்டும் இல்லை, எல்லா பூர்வக்குடி மக்களும் வந்து தாய் தொழிலே அதானே விவசாயம், ஆடு மாடு மேய்க்கிறது. இன்னைக்கு வந்து மலை பகுதிகளில் மேய்க்கக்கூடாது, ஃபாரஸ்ட் ஏரியாவில் மேய்க்கக்கூடாது அப்படின்னு சட்டம் போட்டால் அதை எதிர்த்து போராடுறது நல்லது தான்.
சொல்லுங்க, போராட்டத்தை பத்தி உங்களோட கருத்து.
நல்லா போராட்டம் பண்ணட்டும், மாடு மேய்க்க போகட்டும், மாப்பிள்ளையும் போவார், தம்பிகளும் போவாங்க, தும்பிகளும் போவாங்க.
ம் ம் ம்
ஆடு மாடுகளை மேய்க்கட்டும், பாலை கறக்கட்டும், விற்கட்டும், பெரிய அளவில் பொருள் சேர்க்கட்டும்.
ம் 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 ம்
எனக்கு மாதிரி ஏதாவது வட்டி கூட மாப்பிள்ளை சார் கொடுக்கட்டும், குறைஞ்ச வட்டிக்கு நான் கூட வாங்கி நானும் ஒரு மாட்டு பண்ணையை வைக்கிறேன்.
ம் ம்
சரியா?
சரிங்க ஐயா. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துல மாணவர்கள் அனைவருக்கும் இலவச மடிக்கணினி வழங்க போற திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு.
ம்.
4 வருஷம் ஆட்சியில பண்ணாதது இப்போ ஆட்சி முடிய போற நேரத்துல பண்ணியிருக்காரு, பண்ண போறதா சொல்லியிருக்காரு.
அதுதான். இது ஏற்கனவே வந்து மடிக்கணினி, மிதிவண்டி, சைக்கிள்லாம் வந்து தொடர்ச்சியாக இருக்குது. ஸ்கூட்டர் கூட வந்து எடுத்துட்டாங்க, அதை எடுத்துட்டாங்க
ஆனா இப்போ அதை ரீசெண்டா கொடுக்கல, இப்ப மறுபடியும் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் எலெக்ஷன் டைம்ல. அதை பத்தி
எலெக்ஷன் டைமில் தான். இப்போ வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஊராக போய் பெட்டி ஒன்று வச்சார். பெட்டி வச்சுட்டு இந்த பெட்டியில் எல்லாரும் புகார் போடுங்க, மனு கொடுங்க, 100 நாள் நாங்கள் அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் சரி செய்வோம். இப்போ அடுத்த பெட்டி வைக்கிறதுக்கு ஒரு பிளான் போடுறாரு, பார்த்துருக்கீங்களா? எல்லா இதுலேயும் உறுப்பினர் சேர்க்க எல்லா மாவட்டங்கள்லையும் வந்து கூட்டம் போடுறோன்னு.
பார்த்தேன்.
இது இந்த திமுக திராவிட பெட்டிகள் வந்து பெட்டி வாங்குறது தேர்தல் கடைசி நேரத்தில் ஒரு பெட்டியை வச்சு மக்களை ஏமாத்துறதுக்கான வேலை. இது மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ வச்ச பெட்டி அது என்ன ஆச்சு, 100 நாளில் சரி செஞ்சாரா இல்லையான்றது எந்த ரிப்போர்ட் கார்டும் எதுவும் கிடையாது.
அது மனு எடுத்து படிக்கவே இல்லை.
இப்போ திரும்ப பெட்டி வைக்கிறாரு, அதை அடுத்து ஏமாத்துறதுக்கு.
சொல்லுங்க, நீங்க பெட்டி வச்சு மக்கள்லாம் ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பெட்டி வாங்கிட்டு பெட்டி கொடுத்துட்டு பெட்டி வச்சு.
அதாவது பாம்பின் கால் பாம்பரியும், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த எங்களது சீமானே.
ம்
அந்த seeman பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த ஜெபஸ்டின் என்ற seeman.
ம்
அவர் அப்படித்தான் பேசுவார். அவர் பேசுறதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னா அவருடைய தும்பிகள் தான் சொல்லணும்.
ம்.
நான் பதில் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, நான் அதனால் நான் வந்து அதை சொன்னேன்னு வச்சுக்கோ, ரொம்ப தவறாக போயிடும்.
ஏன் திடீர்னு ஜெபஸ்டின்னு வருதுன்னு தெரியல, ஆர்எஸ்எஸ்கார மாதிரி. ம் ம் ம்
சரியா? அதனால் அவர் மாடு மேய்க்கட்டும், ஆடு மேய்க்கட்டும், பால் பண்ண வைக்கட்டும்.
ம் ம் ம்
அந்த பாலில் நாங்கள் எனக்கு ஒரு ஹோல் ஏஜென்ட்டு கொடுக்கட்டும், Tamilnadu ஃபுல்லாத்துக்கும் அந்த பாலை விநியோகம் பண்ணுற லைசன்ஸு எனக்கு கொடுக்கட்டும், நான் டெபாசிட் பண்ணி வாங்கிக்கிறேன்.
ம்.
ஐயோ,
உங்களையும் பார்ட்னராக சேர்த்துக்கிறோம்.
மாடை வச்சு எப்படி அந்த போராட்டத்தை நீங்க இது பண்ணுவீங்க? மக்களுக்கு எப்படி அது விழிப்புணர்வா வரும்?
இல்லை இல்லை, மக்கள் தான். மாடு மாடும் வந்து நம்ம அதுக்காக தானே போராடுறதுனால அது ஒரு அடையாள, வெளி அடையாளத்துக்காக அதை நிப்பாட்டுறது. மற்றபடி மாடு மட்டும் வச்சு மாடு எப்படி நம்ம என்ன பேச முடியும்?
மாட்டுக்கிட்ட பேசுறதுல மாடை வச்சு ஒரு இப்ப கல்ல
ம்
யாரு கண்டா மாடுகிட்ட ஏப்பா யார்
இருக்கிற போராட்டம்னா
ம்
மாடுகிட்ட பேசினாலும் பேசுவாங்கம்மா.
ம். உங்களோட அக்க போர் பண்றதுக்கு மாடுகிட்டே பேசலாம் ஐயா.
இவங்க ஏற்கனவே இங்க பாருங்க, கோமியத்தை பிடிச்சி பிடிச்சி குடிச்சு பாருங்க தானே.
கோமியத்தை குடிக்கிறவங்களுக்கு மாடு கூட பேசுறது பெரிய விஷயமா? அதெல்லாம் பேசுவாங்க.
இல்லையா, இப்போ
கோமியத்தை குடிச்சவங்களோட கூட்டணி வச்சது யாரு? இவங்க தான். நாங்க இது வரைக்கும் வச்சதில்லை.
கல் இறக்கும் போராட்டம்னா கல்ல மதுவை விட கல் கொஞ்சம் நல்லதுதான், அதனால அது ஓகே. மாடை வச்சு போராட்டம்னா அது எப்படி?
இல்லை, இப்ப மாடை வச்சு தானே ஜல்லிக்கட்டு போராட்டம்.
ஆமா.
அதை வந்து பெரிய பெரிய முதலாளிகள், பீட்டா கம்பெனி, கார்பரேட்டு, அதோட சேர்ந்து பாஜக, இவங்கெல்லாம் எதிர்த்ததுக்கான காரணம் என்ன? மாடு மேலே அக்கறை உள்ள ஒரு இனம் பெருக்குனாதான் ஆடோ மாடோ அதை வச்சு பால், தயிர், மோர், கறி எல்லாம் வரும். எதுவுமே இல்லாமல் அந்த மாடு மேலே இறக்கம் காட்டுறேன் இறக்கம் காட்டுறேன்னு சொல்லி அந்த இனத்தை அழிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மாடே இருக்காது, ரேர் ஸ்பீசிஸ்ன்னுவான். அப்புறம் போய் அதை கொண்டு போய் ஜூவில் வைப்பான். அப்போ அங்கேயும் ஏதோ விஷவாயு வந்து இல்லை கேன்சர் வந்து செத்து போச்சுன்னு படம் போட்டு முடிச்சு விட்ருவானுங்க அந்த இனத்தை. அப்போ மனிதனுக்கு அடிப்படையாக பார்த்தீங்கன்னா ஆடு ஒரு கோழியும் அந்த காலத்தில் மக்கள் புலம்பெயர்ந்து அங்கங்கே போகிறப்ப அது எந்த இனமாக இருந்தாலும் சரி, ஒடுக்கப்படுற இனங்கள், மலைவாழ் மக்கள் எங்கேருந்து நாடு விட்டு நாடு ஊர் விட்டு போகிறப்ப கையில் ஒரு கோழி வச்சுப்பாங்க. கோழி, சேவல், ஒரு முருங்கை மரம், இது இருந்தாலே தமிழன் பொழைச்சிருவான் அப்படின்வாங்க. சாப்பாட்டுக்கு கோழி குஞ்சு பொறிக்கும், வளரும், கோழி கறி சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி ஆடும் மாடும் வந்து நம்மளுக்கு உணவாகவும் இருந்துச்சு, பாசமாகவும் இருந்துச்சு. பசிக்கிறப்ப நம்ம வெட்டி சாப்பிட்றதுக்கு இருந்துச்சு. இப்போ அதுலேயே அடிமடியிலே கை வைக்கிறானுங்க. இது வந்து இப்போ புரியாது. வறுமை நம்ம நம்ம ரொம்ப நெருங்குறப்ப, வறுமை கோட்டில் இருக்கிறப்ப நம்மளுக்கு அதுவும் இல்லாமல் போயிடும். கோழி குஞ்சு, ஆடு, மாடு எதுவும் இல்லாமல் போயிடும். அது இப்போ புரியாது. இப்போ வந்து இவங்க இன்னைக்கு வெயில் அடிக்குது வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்கிறோம். சென்னை வந்து ஒரு அடர்ந்த காடு பகுதி தான். சென்னையை சுற்றி பல இடங்கள்ல புழல், அம்பத்தூர் எல்லாமே. ஏன் அந்த காடெல்லாம் அழிச்சாங்க? இது வந்து இந்திய அரசாங்கமும் சரி, இந்த திராவிட வெத்து மாடலும் சரி சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, வீரப்ப மாதிரி இன்னொருத்தன் வந்துடக்கூடாது, இல்லை நக்சல் மாவோயிஸ்ட் மாதிரி அரசாங்கம் நாங்கள் சிறப்பாக நடத்துவோம், எல்லா இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு இல்லாமல் காடுகள் எல்லாத்தையும் அழிச்சாங்க. எவனாவது அங்கே போய் கூடி சேர்ந்து ஒரு ஏக்கம் உண்டாக்கிடுவான், தலைமறைவாயிருவான் அப்படின்னு சொல்லி காடுகள் அழிச்சாங்க. இன்னைக்கு எவ்வளோ அனுபவிக்கிறோம் நம்ம வெயில. சென்னையில் எவ்வளோ மரங்கள் இருந்துச்சு தெரியுமா? திட்டமிட்டு அழிச்சது என்ன? இந்த மாதிரி மண்டையில் ஒன்றும் இல்லாமல் இந்த காடுகள் அழிச்ச மாதிரி ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் அழிச்சிட்டு.
ஏங்க இல்லை, சென்னையில் மரம் இருந்ததெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ம்
சென்னையில் மரங்கள்லாம் அதிகமாக இல்லைங்க.
ம் சென்னையை ஒட்டி உள்ள
சென்னைக்கு மரங்கள் வெளியிலிருந்து தான் மரங்கள் கொண்டு வரப்பட்டது. அதுதான் அந்த கால்வாயை வந்து யூஸ் பண்ணாங்க.
ம்
அதில் தான் மரங்களை எல்லாம் போட்டு விட்டு இங்கே வந்து சென்னையில் எடுத்து இந்த வீடுகள்லாம் கட்டுறதுக்கு உபயோகப்படுத்தினாங்க. இந்த டி நகர், மாம்பழம், இந்த ஏரியாக்கள்லாம் விவசாய நிலங்கள், செல்லூர், இது சூளைமேடு, இதெல்லாம் வந்து விவசாயம் சூளைகள்.
ம்
அப்போ செங்கச்சூளைலாம் மொதல் சூளைமேட்டில் தான் இருந்திருக்கு.
ம்
அதனால தான் அதுக்கு பேரே சூளைமேடு. லயோலா காலேஜை ஒட்டின பகுதி பூரா சூளை தான் இருந்திருக்கு.
ம்
அது அப்படி அப்படியே பரவி கொஞ்சம் கொஞ்சமாக நாகரிகம் வர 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 அது அப்படியே
நாகரிகன்ற பேரில் இயற்கையை சீரழிச்சதுல அளவுக்கு மனிதன் அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாத்தையும் பண்ணணும். அதை அதிகமாக சீரழித்து அறவே ஓரம் கட்டினால தான் இன்றைக்கி நம்ம அனுபவிக்கிறோம் பல நோய்கள், பல பிரச்சனைகள். அது வந்து இந்த திராவிடர்கள் உடனே புரியாது. ஏன்னா இவங்களுக்கு காசு இருக்குது, ட்ரீட்மெண்ட் எங்கே வேணா போய் எடுப்பாங்க. லண்டன் போவாங்க, ஆப்பிரிக்கா போவாங்க, எம்ஜிஆர் போனாங்க, ஜெயலலிதா போனாங்க, karunanithi போனாங்க, ஸ்டாலின் போறாரு, udhayanidhi உடம்பு முடியலன்னா கூட வெளிநாடு போவார். நம்மளுக்கு தான் கஷ்டம்.
ஐயா, இன்னைக்கு 21,766 பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு ஸ்டாலின் அவர்களே பட்டா எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு நியூஸ் வந்தது. அதை பத்தி உங்களோட கருத்து சொல்லுங்க.
நல்ல கருத்து தான் அது. உண்மையான பட்டாவா கூட ஏற்கனவே கொடுத்த, ஏற்கனவே udhayanidhi ஒரு இடத்துல கொடுத்தப்ப வந்து இந்த பட்டா ஏற்கனவே கொடுத்த இடத்துக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்லாம் இருக்குது. அது வந்து ஒழுங்கா திறனாய்வு பண்ணி உருப்படியாக கொடுத்துருந்தாங்கன்னா பாராட்டுக்குரியது. இன்னொன்று, இந்த அரசாங்கம் போகிற வழிகள்லாம் விளம்பரங்கள் பார்த்தீங்கன்னா 10 கோடி செலவில் முதியோர்களுக்கான சோலை, மகளிருக்கான உதவி திட்டம் 1000 ரூபாய், மொத்தம் 7000 கோடி. 7000 கோடின்னு போட்டு பெருசாக காட்டுற மாதிரி. அப்புறம் வந்து அந்த 1000 ரூபாயில் பஸ் இலவச பேருந்துகள் விடுறாங்க பெண்களுக்கு, விடியல் பேருந்துன்னு. அதில் வந்து என்ன போடுறாங்கன்னா அதில் டிக்கெட்டை கேன்சல் பண்ணுறாங்க. ஒரு பெண் இருக்குன்னு கணக்கு வச்சு இத்தனை டிக்கெட்டுன்னு போட்டு இப்போ ஒரு குடும்பத்துக்கு ஒரு மாதத்துக்கு இவ்வளோ காசு வந்து சேமிச்சு கொடுக்குறோம். அப்போ சாராய கடைக்கு எவ்வளோ போகுதுன்னு கணக்கு போடணும். அப்போ இந்த 7000 கோடி 80,000 கோடின்னு தான் பார்க்குறாங்க. ஒரு இண்டிவிஜுவல்னு பார்த்தோம்னா 1000 ரூபா, 500 ரூபா, 200 ரூபா, ரேஷன் கார்டு இல்லாதவங்களுக்கு இல்லை, பல பேருக்கு இல்லைன்னு இருக்கு சொல்லிடு.
சொல்லும் போது பெரிய தொகையா சொல்லிட்டு மக்களுக்கு ரொம்ப கம்மியா
அது எதுக்கு அப்படி விளம்பரம் பண்ணுன்றேன்? விளம்பரமே பண்ணாமல் நீங்கள் கீழே இறங்கி அது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு பயனுள்ளத திட்டமா. இப்போ ஆந்திராவில் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் அந்த ஐயா கிட்ட. ஆந்திராவில் வந்து விதவைகளுக்கு எவ்வளோ தரான், முதியோர்களுக்கு எவ்வளோ தராங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் 15,000 ரூபா வரைக்கும் தரான்னு இருக்குல்ல, அவங்களோட பாதிப்புகளுக்கு ஏற்ற மாதிரி. அந்த மாதிரி மக்களை கவனிங்க. யாரும் வேணாம் அவங்கள 1000 ரூபா கொடுத்துட்டு விளம்பரம் 10,000 கோடிக்கு 15,000 கோடிக்கு 10 கோடி செலவில் 10 கோடிக்கு எப்படிங்க ஒரு முதியோர்களுக்கான சோலையை 10 தலைநகரங்கள் 10 மாவட்டங்களில் மாநகரங்களில் நடத்துகிறோன்னு போடுறாங்க. என்ன செலவாகும்? எவ்வளோ செலவாகும்? ஒரு டீ வாங்கி கொடுப்பாங்களா? ஒரு காப்பி வாங்கி 10 கோடி ரூபாய்க்கு அது எத்தனை மாதத்துக்கு அது? அப்போ விளம்பரம் மட்டுமே போட்டு முடிச்சிடுறாங்க. அதுதான் தவறு. இவங்க திட்டங்கள்லாம் வந்து நல்லா இருக்கிற மாதிரி எடுக்கிறாங்க. யாரோ நல்ல கலெக்டர் ஐடியா கொடுக்குறாங்க போல, அதெல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி வீணா விளம்பரம் பண்ணிட்டு வெட்டியா விட்டுடுறாங்க.
சொல்லுங்க, விளம்பரத்துக்காக தான் இந்த திட்டங்களா?
இதை நம்ம அதை வந்து தவறுமா. நாங்கள் விளம்பரம் பண்ணுற எல்லா சமாச்சாரமும் செஞ்சு முடிக்கப்பட்டு தான் நாங்கள் பண்ணுறோம். இலவச பஸ்ஸு, மகளிர் உரிமை பஸ்ஸு கொடுத்தோம், 1000 ரூபா கொடுத்தோம்.
இல்லையா, நீங்க பண்ணலன்னு சொல்லல, ஒரு பெரிய தொகையா கணக்கு காமிச்சிட்டு மக்களுக்கு ரொம்ப கம்மியா போகுது.
மொத்த தொகையை தானடா போட முடியும். 1000 ரூபா 1000 ரூபான்னு 1 லட்சம் பேருக்கு 1000 ரூபான்னு போட முடியுமா? இல்லை 1.5 லட்சம் பேருக்கு 1000 ரூபா கொடுக்க முடியும்?
7000 கோடி அப்படின்னு தெரியுது.
ஆமாம், மொத்தம் அதை எப்படி மொத்த பணத்தை தான் போட முடியும்.
ஒரு ஆளுக்குன்னு பார்த்தா அங்க ஒண்ணும் இல்லை, வர்றது இல்லை.
பட்ஜெட்டில் வந்து தனித்தனியாக போட இயலாது இல்லையா? மொத்தமாக தானே போடுவோம். அதனால இது ஒரு 7000 கோடி, அது ஒரு 1000 கோடி. இப்போ இவங்கெல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா, அந்த வாய் பத்தாம இந்த உங்கள் தலைவரெல்லாம் இதை வந்து நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை வந்து மாற்றினதே வந்து அது ஒரு பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனிக்கு அந்த இடத்த தார வாக்குறதுக்கு தான் இவங்க அவசர அவசரமாக பஸ்ஸுகளை எல்லாம் காலி பண்ணாங்கன்னு. இப்போ என்னடான்னு பார்த்தா இந்த திட்டம் இன்னும் 2 நாளையில் அறிவிக்க போகிறாங்களாம்.
என்ன
என்னன்னா, இப்போ கோயம்பேடு மார்க்கெட்டும் சரி, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேயும் சரி, சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு வந்து IT park பண்ண போகிறாங்க. யார் பண்ண போகிறா? கவர்மெண்ட் பண்ண போகுது. கவர்மெண்ட் IT park ஏழை எளிய மக்களுக்கு இந்த குடிசை மாற்று வாரியங்கள் வீடு கட்டுறோம்ல, அது ரொம்ப தூரத்தில் இருக்குன்னு ரொம்ப பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அதனால இப்போ இங்கே வீடு கட்ட போகிறோம், ஹவுசிங் போர்டு.
கான்ட்ராக்ட் யாரு? கவர்மெண்ட் தான் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக போட்டு பண்ண போறாங்க. கான்ட்ராக்ட் கொடுத்து கான்ட்ராக்ட் எடுத்து நடத்த போறாங்க.
எப்படினாலும் பண்ண போறது அரசாங்கம் தான் பண்ண போகுது. அரசாங்கம் வீடு கட்ட போகுது.
எவ்வளவு டீசெண்டா அழகா சொல்றாரு பாத்தீங்களா? தனியாருக்கு கொடுக்க போறத வந்து அரசாங்க ஆளுங்க வச்சு
தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்கறதுல என்னங்க இருக்கு? என்ன பேசுறீங்க? அப்ப என்ன அரசாங்கமா போய் கொத்த முதலமைச்சர் போய் கத்தியும் கப்படா பொதுப்பணித்துறையில சரி அந்த அமைச்சர் போய் வேலை பார்ப்பாரா?
முதலமைச்சர் ஏன் போனா பொதுப்பணித்துறை நடத்தட்டும், இல்ல வேற துறை நடத்தட்டும்.
ஏங்க
அமைச்சர் அதிகாரிகளை போடுங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபை போடுங்க.
சார் அதெல்லாம் இங்க பாருங்க, அதெல்லாம் ஏற்கனவே எம்ஜிஆர் காலத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் கார்பரேஷன் ஒன்று இருந்தது, உங்களுக்கு தெரியாது.
ம் ம்
கன்ஸ்ட்ரக்ஷன் கார்பரேஷன் எம்ஜிஆர் பீரியட்ல ஆரம்பிச்சாங்க.
ம்
ஆரம்பிச்சு ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் பண்ணி அதுல மதுரையில என் கூட எல்லாம் 8th tender போட்டு ஒரு வாட்டர் டேங்க் எடுத்து பண்ணாங்க.
ம் ம் ம்.
பழங்கானத்தத்துல மதுரையில ஒரு வாட்டர் டேங்கு கன்ஸ்ட்ரக்ஷன் கார்பரேஷன் பண்ணுச்சு. அவங்களுக்கு ஏயும் தெரியல பியும் தெரியல. கடைசியில் என்கிட்ட வந்து தான் அந்த மோல்டு கீல்டெல்லாம் வந்து ஐயா கொடுங்க ஐயா, நாங்கள் ஒரு காங்கிரீட் போட்டு தர்றோம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வாங்கிட்டு போய் தான் பண்ணானுங்க. இவ்வளவுக்கு அங்கே இருந்தவங்க எல்லாம் ரிட்டையர்டு பிடபிள்யூ சீஃப் இன்ஜினியரு, அவங்க அவங்க நியூ ரெக்ரூட்மெண்ட்டு பிடபிள்யூல இருந்த இன்ஜினியர்ஸ் எல்லாம் போட்டாங்க. அது கடைசியில் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கார்பரேஷன் சரியாக செயல்படாமல் மூடிட்டாங்க.
அப்ப அரசு துறைகள் சரியில்லைன்னு இவரே சொல்றாரு ஐயா.
புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு வந்து எவ்வளோ பெரிய அது ஒரு பெரிய இது நஷ்டம்.
இப்ப நஷ்டம் தானே அது?
அது எம்ஜிஆரே மூடிட்டாருமா. எம்ஜிஆர் காலத்து இல்லை, ஜெயலலிதா மூடிருச்சு. எம்ஜிஆர் ஆரம்பிச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் கார்பரேஷன்ல இந்த அரசு கட்டடங்கள் எல்லாமே வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கார்பரேஷன் மூலியமா நடக்கட்டும்னு அவர் நல்லதுதான் பண்ணாரு. ஆனா அதை அந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண இயலலை. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வேலைக்காரன் 100 பேர் வருவான் வேலைக்கு, 100 பேர்த்துக்கிட்டையும் வவுச்சரில் கையெழுத்து வாங்கிட்டு டெய்லி சம்பளம் போட்டுக்கிட்டு இவங்க உட்காந்துருக்க முடியுமா? முடியாது அது. ஏன்னா டெய்லி இவங்க போய் பணத்தை வித்ரா பண்ணி இவங்க கையில வச்சுட்டு இருக்க முடியாது. அரசாங்கம் அதில் அலோவ் பண்ணாது. எல்லாம் வவுச்சர் போடணும், அதுக்கு 10 பேர் பாஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் பேங்க்ல போய் தான் வித்ரா பண்ணணும் பணத்தை. அந்த அளவுக்கு பண்ண முடியாது. இது தனியார்னா அவன் என்ன பண்ணுவான், வார சம்பளம்னு போட்டுருவான். வாரம் வாரத்துக்கு அவன் சனிக்கிழமையான சம்பளம். நான்லாம் 2000 பேர் வேலை பார்த்தாங்கன்னா நான் சனிக்கிழமைனா எல்லாத்துக்கும் நான் சம்பளம் போடுவேன். புரியுதா? சனிக்கிழமைனா கண்டிப்பாக நான் சம்பளத்துக்கு வந்துருவான்னு காத்துட்டு இருப்பாங்க. 11 மணி ஆகிடும். நான் மதுரையிலேருந்து குற்றாலம் போகும்போதெல்லாம் 10:30 மணி 11 மணி ஆகிடும் சில நேரங்களில், மழை காலங்களில். அது வரலையும் பாவம் அவங்க எல்லாம் காத்துட்டு இருப்பாங்க. எல்லாத்துட்டும் மன்னிப்பு கேட்டு எல்லாத்துக்கும் விறுவிறுன்னு சம்பளத்தை போட்டு அனுப்புவோம். அதனால தனியாருக்கு பண்றது மாதிரி இதுல பண்ண இயலாது. கன்ஸ்ட்ரக்ஷன் கார்பரேஷன் பண்ண இயலலை, அதனால அதை க்ளோஸ் பண்ணாங்க. அதனால அரசாங்கம் எடுத்து செய்யணுங்கிறது முடியாது. அரசாங்கம் சூப்பர்வைஸ் பண்ணலாம், அரசாங்கம் சூப்பர்வைஸ் பண்ணலாம்.
இவங்களால முடியாது.
அப்ப seeman வந்தா முடியும்னு சொல்றீங்க.
முடியும்.
seeman வந்தா முடியும். இப்ப வேணா சீமானுக்கு வேணா நான் வேணா அந்த கோயம்பேடு அந்த இதை நானே அந்த ஐடி பார்க்கு அது இதில் அவங்க அவர் யாருக்கு சொல்றாரோ எல்லாருக்கும் அதுக்கு முன் அனுபவம் இருக்கணும்.
ம். கேட்டு வாங்கி கொடுங்களேன்.
முன் அனுபவம் இருக்கக்கூடியவங்கள இவர் பார்ட்னராக சேர்ந்து வேணா ஒரு டெண்டர் போட சொல்லுங்க, நான் டெண்டர் நானே எடுத்து தர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
வீடு கட்டுறதுக்கானாலும் சரி, இல்லை கோயம்பேட்டில் அந்த IT park கட்டுறதுக்குனாலும் சரி போடுங்க, நாங்கள் வாங்கி தர்றோம் வேலையை, அவ்வளோதான்.
பேசுவோம். ம்.
இதில் என்ன இருக்கு? யாருன்னு என்ன அங்கே இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது நீங்கள் வந்து என்னன்னா, எங்கள் அரசு மீதும் எங்கள் ஆட்சி மீதும் நீங்கள் வந்து கொட்டி கவுத்துறது தான் உங்களுடைய வேலையாக இருக்குது. எதிர்கட்சியுடைய வேலை அதுதான் இருக்குது. எங்கள் முதலமைச்சர் கண்டினியூவாக பாருங்கள், இந்த சட்டமன்ற சட்டசபை முடிஞ்சதுலேருந்து அவர் சென்னையில் இருக்கிறதே ரொம்ப கம்மியான நாட்கள் தான்.
தேர்தல் வர்றதுனால
எல்லா மாவட்டங்களும் சுற்றுப்பயணம் பண்ணி அங்கங்கே திறப்பு விழாவும் ஆரம்ப வைக்கிற விழாவும் அடிக்கல் நாட்டு விழாவும் ஏழை எளிய குழந்தைகளை பார்க்கறதும் அவங்களோட உணவு உண்றதும் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் ஒன்றும் இங்கே பண்ணலை. எல்லாம் ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில் எல்லாமே ரிமோட்டில் தான் ஓப்பன் பண்ணுவாங்க.
எம்ஜிஆர் ஸ்டைலு ஏழை ஏழை
மறக்காம நல்லா பாருங்க, ரிமோட்டை தான் அமைக்கிட்டு கிடந்தாங்க. இப்போ இவர் நேரடியாக போய் அங்கங்கே இன்னைக்கு அதெல்லாம் இல்லைங்க.
கடைசி ஒரு வருஷம்னால போறாரு ஐயா.
என்னைக்குமே அந்த அம்மா ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ரிமோட்டு தான்.
அந்த அம்மாவை விடுங்க, இவர் இப்ப கடைசி ஒரு வருஷம் நாள் தானே போறாரு உங்க ஆளு.
யாரு? அல்ல இல்ல, அவர் எல்லா நேரமும் போயிட்டு தான் இருக்காரு. கடைசி ஒரு ஆண்டு தான் போறாருன்னு சொல்லாதீங்க. நாங்க கொடுத்த வேலை இப்பதான் முடிஞ்சிருக்கு. அதனால இப்ப திறப்பு விழா பண்ணிட்டே இருக்கோம்.
<laughs>